நான் ஒரு நாள் வந்து இந்த சரி கொஞ்சம் எக்ஸசைஸ் நம்ம பண்ணலாம், நம்ம வந்து வாக்கிங் பண்றதே இல்லை, அதனால நம்ம கண்டிப்பா நம்ம வாக்கிங் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நாள் நம்ம ரொம்ப பிரயாசம் எடுத்துட்டு, சரி நம்ம சும்மா வாக்கிங் பண்ணா நல்லா இருக்காது, இந்த ஜனங்கள் வாக்கிங் பண்ற இடத்துல போய் அப்படி வாக் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த சிவானந்த காலனி பக்கத்துல ஒரு நாள் வந்து நான் கொண்டு போய் என் வண்டியை விட்டுட்டு அங்க நிறைய பேர் வாக் பண்ணுவாங்க ரோட்ல. அப்ப வந்து நான் வந்து அதுக்கு ஆயத்தப்படுறேன். ஆயத்தப்படும் போது அவங்க நம்ம திருச்சபைக்கு வர்றவங்க எல்லாம் கிடையாது, ஆனா நான் ரொம்ப நல்லா அவங்கள பார்த்திருக்கிறேன், அவங்க குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியும், அவருடைய கணவனாரை தெரியும், அவருடைய பிள்ளைகள் எல்லாரையும் எனக்கு தெரியும். அப்ப நான் கொண்டு போய் வண்டியை நிறுத்தின உடனே அவங்க வந்து இந்த ஸ்கார்ப் எல்லாம் கட்டியிருந்தாங்க, முகத்துல மாஸ்க் போட்டு மூடியிருந்தாங்க. ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவங்க வண்டி தெரியும், அவங்கள தெரியும். அவங்க கொண்டு வந்து நிறுத்திட்டு அவங்க அந்த பைக்லயே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாண்டி ஒரு நபர் வந்தார். அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காலையில அஞ்சு மணிக்கு அந்த ரோட்ல நடக்கிறாங்க. ஃபைவ் ஓ கிளாக் அஞ்சு மணிக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு நடக்க ஆரம்பித்தவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறே கால் மணி இருக்கும் பாருங்களேன். நான் அங்கிருந்து கிளம்பும் போது ஆறே கால் மணி வரைக்கும் ரெண்டு பேருமே அந்த நடந்து நடந்து வாக்கிங் பண்ணி அவங்க வந்து வாக்கிங் பண்ணி பேசிட்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு சிரிச்சுட்டு போனாங்க. ஆனா அது அவருடைய கணவனார் அல்ல, இந்த இவருக்கும் இவர்கள் மனைவி அல்ல. சரி, ஒருவேளை சொந்தக்காரங்களா கூட இருக்கலாம், நண்பர்களா கூட இருக்கலாம், சரி நம்ம அப்படியெல்லாம் தப்பா நினைக்க. ஆனாலும் இவ்வளவு மணி நேரத்துல காலையிலே எழும்பி இத்தனை மணி நேரம் ஒருத்தரோட நடந்து பேசும்போது உலகம் பார்த்தா தப்பா நினைக்காதா? அப்படி நிறைய கேள்விகள் வந்து எனக்குள்ள ஓடிட்டே இருக்குது. அது தாண்டிருச்சு. ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தாண்டின உடனே அவர்கள் ஒரு ஏரியாவில இருந்து வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது அவங்க தன்னுடைய போன்ல பேசுறாங்க. காலையில ஃபோர் தேர்ட்டிக்கு நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு அவங்க போன்ல பேச ஆரம்பிச்சவங்க அந்த போய் இருக்கிற அந்த இடத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் அவங்க பேசிட்டே போனாங்க. அப்போ எனக்கு அது அது சரியா எனக்கு படல. ஆனா அதுக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில எழும்பின புயல்கள் நான் பார்த்தா அது அப்படி போச்சுன்னு வைங்களேன். அப்போ நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், கணவனாருக்கு தெரியல, சில மனைவிக்கு தெரியல, ஆனால் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் கண்டிப்பா பாக்குறாரு, ஆண்டவர் கண்டிப்பா பாக்குறாரு. அதனால இந்த மாதிரி தவறான தொடர்பிலே இருக்கிற எந்த நபரா இருந்தாலும் நீங்க மனம் திரும்பாவிட்டால், நீங்க மாறாவிட்டால், நீங்கள் அதை விட்டு விட்டு விடாவிட்டால் பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க கூடும்.